யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ், புது வாக்காளர்கள், பெண் பெண்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி நான்
தேர்தல் ஆணைய ஏற்பாடுகள் எப்படி?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வாழ்த்துக்கள். ஆனா அதே நேரத்துல இந்த டோக்கன் கொடுக்கறது, காசு கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு நல்ல தீர்ப்பா கொடுக்கணும்னு கேட்டேன்.
இதே இடத்துல நூத்தி ஏழாவது பூத்துல வந்து ஓட்டு பதிவு மிஷின் வந்து சரியா செயல்படல. இதே மாதிரி பல இடங்கள் அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
அதுதான் அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அந்த உடனடியாக அந்த மெஷினை சேஞ்ச் பண்ணி, சப்போஸ் அதுக்கு டைம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து எல்லாரும் ஓட்டு போடணும், எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கணும், அனைவரும் வந்து வாக்களிக்கணும். நன்றி நன்றி நன்றி.
Okay, thank you madam.
vijayakanth அவருடைய மறைவுக்கு பிறகு முதல் முறையா உங்களுடைய மகனோடு வந்து வாக்களிக்க வரீங்க, அந்த உணர்வுகள்?
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னோட வேர்ட்ஸ்ல வந்து என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. மார்னிங் எந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் கேப்டன் கேப்டன் கோவிலில் போய் vijayaprabhakaran பார்த்தசாரதி நல்ல ரவி மூணு வேட்பாளரும் ஆசீர்வாதம் பெற்று நேரடியாக எங்கள் வாக்கு செலுத்த வந்திருக்கோம். இந்த இடத்துல இப்ப கேப்டன் இருந்தா அது எப்படி இருக்கும், அந்த அதிர்வுன்றது என்னால அது ஒரு லைஃப் டைம் என்னால மறக்க முடியாதுங்க. அவர் இல்லை அப்படின்றது என்னால இன்னும் ஏத்துக்க முடியல. அதனால கேப்டன் இல்லாத ஒரு நொடியும் என்னை பொறுத்த வரைக்கும் மரண வேதனை.
தேர்தல் ஆணையத்துடைய ஏற்பாடுகள் செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
தேர்தல் நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பட் அந்த டோக்கன் இஷ்யூ, ஓட்டு காசு கொடுக்கறதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் தடுக்கணுங்க. ஜனநாயக ரீதியான தேர்தல்ல உண்மையால ஜனநாயகமா நடக்கும். அப்புறம் ஓட்டு காசு கொடுக்குற, டோக்கன் கொடுக்குறதா தவறான ஒரு விஷயம். இது வந்து தேர்தல் ஆணையம் தடுக்கணும்.
உங்களுடைய மூத்த மகன் முதல் முறையா தேர்தல் களத்துல சந்திக்கிறார். அவருக்கான அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது? அது
vijayaprabhakaran வந்து virudhunagar முதல் வாட்டியாக போட்டியிடுகிறார். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு vijayaprabhakaran virudhunagar தொகுதியில இருக்கு. எல்லாரும் ஒட்டுமொத்த மக்களும் மண்ணின் மைந்தனாக தங்க வீட்டு பிள்ளையாவே அவர் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்ற மாதிரி எங்க பூர்வீகமான அது பூமி அது. அதனால எல்லா மக்களுமே விஜய் பிரபாகரை, யங்ஸ்டர்ஸ், புது வாக்காளர்கள், எஸ்பெஷல் பெண்கள், அனைத்து மக்களுமே அவரை வந்து ஏத்துக்கிட்டாங்க. மக மிக மகத்தான ஒரு வெற்றி பெறுவார். எல்லாருக்குமே தெரியும், நாற்பது தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று என்னுடைய பிரச்சாரத்தை இறுதி செய்திருக்கேன். இன்னைக்கு வந்து என்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றி இருக்கிறேன். செல்லும் இடமெல்லாம் மக்களோட அமோகமான ஒரு வரவேற்பை நான் என்னால் ஃபீல்டில் பார்க்க முடிந்தது. கள நிலவரம் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறது உறுதியா இருக்காங்க. எனவே நிச்சயமாக அதிமுக தேமுதிக கூட்டணி மகத்தான வெற்றி. வெறும் நான்கு பேர் தான் கூட்டணின்னு சொல்றாங்க. நாலும் எங்களுக்கு தான், நாற்பது எங்களுக்கு தான், நாலே எங்களுக்கு.
இதுல இந்த பர்டிகுலர் பூத்துல மூத்த குடிமக்கள் நிறைய பேர் ஆர்வமா வந்து காலையில வந்து ஓட்டு போட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓட்டர்ஸ் கண்டிப்பா வாங்க.
கடமை. ஏன்னா வருங்கால எதிர்கால இளைஞர்கள். அதனால நிச்சயமாக வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் எல்லா ஃப்ரெஷ் ஓட்டர்ஸும் வந்து ஓட்டு போடுங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியல்லாம் சாக்கடைன்னு ஒதுங்கி போற மத்தியில vijayaprabhakaran இன்னைக்கு நான் இருக்கேன், எங்க அப்பா கனவை நிறைவேற்றுற வந்திருக்காரு. அந்த மாதிரி எல்லா யங்ஸ்டர்ஸும் வாங்க, உங்களோட உரிமை. அதனால நிச்சயம் வந்து எல்லாரும் ஓட்டு போடணும்.
நீங்க எங்க புறப்படுறீங்களா?
Ma'am ma'am ma'am.
அவர் மட்டும்
இல்லையா?
நீங்க அவர்.
அதனால வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து எல்லாருமே கரெக்டாக அவங்களோட வாக்குகளை உணர்ச்சி வசப்படாமல், யார் பேச்சும் கேட்காம, அவங்க சிந்தனைப்படி கரெக்டாக போட்டு மக்கள் கரெக்டாக வேட்பாளர் போடுறாங்க.
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு?
தேர்தல் ஆணையம் எல்லாமே எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு.
அண்ணா, நான் ஒரே ஒரு பைட், சின்ன பைட். டைம்.